என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகீதன். வவுனியா கனகராயன் குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியுடைய அமைப்புகளை பார்க்கலாம். காணிக்குள்ளே போகிறதுக்கு முதல்லையே இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லட்சமான லைன் ஒன்று போகுது. காணிக்குள்ளேயே தான் போகுது இந்த லைன், ஒரு கரையாக போகுது. யாரோ என்கிட்ட கால் பண்ணி லட்சவானா லைனோட 2-3 ஏக்கர் வந்தால் சொல்ல சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு கரையோடையே, ஆனால் அது காணிக்குள்ளால தான் வருது. முன்னுக்கு வந்து டபுள் கேட் போட்டிருக்கு. இங்கால வந்து தூண் ஒரு கொஞ்சம் தூரம் மதில் கட்டியிருக்கு. அங்கால வந்து கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் அப்படியே அடைச்சிருக்கு தொங்கல் வரைக்கும். அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த காணியில் ஒரு கரையாக இந்த பக்கம் இந்த லைன் போகுது. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 25 தேசி மரங்கள் இருக்குது. காய்க்கக்கூடிய தேசி மரங்கள். காய்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், மரம் முழுக்க காயோட தாங்க இருக்குது. 25 தேசி மரத்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே காய்க்கக்கூடிய தேசி மரங்கள். அதே மாதிரி கஜு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 15 கஜு மரங்கள் இருக்குது. பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் காய்களோட தாங்க இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தேசி மரங்கள் இஞ்சாலயம் வந்து இருக்குது. இதில் வந்து சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஏக்கர் இல்லை, 2.75 ஏக்கர் தான் இருக்குதான். 2.75 ஏக்கர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ஏக்கருக்கு தான் வந்து ஆவணம் இருக்குது, பொமிட் ஆவணம் இருக்குது. 3/4 ஏக்கருக்கு வந்து அவர் கைத்துண்டு மாதிரி வச்சிருக்கிறார். ஆவணங்களை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லோயரை வச்சு நீட்டாக அவங்களுக்கு அவர் வந்து எழுதி தருவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தேசி கண்டுகள் நிற்கிது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காய்களோடு இருக்குது. பார்க்க தெரியும் உங்களுக்கு, பாருங்க, நல்ல காய்களோடு இருக்குது தேசி. அங்கால தொங்கல்ல வரைக்கும் அவங்களோட காணி தான். வேலியை இது பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 தென்னை மரங்கள்கிட்ட இருக்குதுங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். பாக்கு மரம் இருக்குது, பிலா மரம் இருக்குது. எல்லாமே வந்து பலன் தரக்கூடிய மாதிரியான மரங்கள்லாம் நிற்கிது.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலா மரம் ஒன்று இருக்குது, ஜம்பு மரம், அதே மாதிரி ஜம்பு மரம் இருக்குது, மாமரங்கள் நிற்கிது, எக்கச்சக்கமான மரங்கள் நிற்கிது. வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் உள்ளே போய் நாங்கள் பார்க்கலாம். ஹோலுக்கு வந்து மாவுள் பதிச்சிருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் வந்து அடிச்சிருக்காங்க, ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க. ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது, 2 ரூம். இப்படியே போனீங்கன்னு சொன்னால் இது கிச்சன். இங்கால ஒரு ரூம் இருக்குது, 3 ரூம் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம்ஸ் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி கூடுக்கு கட்டி குறையாக இருக்குது. செங்கல்லால் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள், கோழி கூடு குறையாக இருக்குது. அதே மாதிரி டொய்லெட் வசதி இருக்குது. இங்கே பைப் லைன்ஸ் இருக்கிறாங்க. இங்கே தற்காலிக ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாக்கு மரம் இருக்குது. பாக்கு மரம் வந்து ஒரு 20-25 பாக்கு மரம் நிற்கிது. ஈரப்பலாக்கா மரம் நிற்கிது பாருங்கள், நல்ல பெரிய மரம் ஒன்று நிற்கிது, ஈரப்பலாக்கா இது. இங்கே தொட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் கழுவி போட்டு பாவிக்கலாம். சவரெல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. பொங்கல்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரங்கள் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாமரத்துக்கிட்ட நிற்கிது. அதே மாதிரி பலாமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பலாமரம் ஒன்று? ஒரு 3 பலா மரத்துக்கிட்ட நிற்கிது. அதே மாதிரி தொந்தேசி மாமரம், அந்த பெரிய மாங்காய் ஒரு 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 மாமரமே ஒரு மாங்காயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோவுக்கு வரும். அந்த அளவு பெரிய சைஸ் தொந்தேசி இந்த சைட்டில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஒரு 7 மரத்துக்கிட்ட தொம்சேசி காய் நிற்கிது. ஒரு காய் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இதில் காய் இருக்குது. இன்னும் முத்தி பெருசாக பெரிய சைஸாக வரும். நான் உங்களுக்கு சிம்பிளாக காட்டுறேன். இந்தா நிறைய காய் இருக்குது பாருங்க. இந்தா இந்த லைன்லேயே இந்த இனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 மரத்துக்கிட்டே இருக்குது. கஜு மரமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காய்களோடு இருக்குங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கஜு பழமும் காட்டுறேன். காணியை பார்த்தீங்கன்னாலே ஆசைப்படுவீங்க, அப்படி சோழியாக தான் இருக்குது காணி. இதில் வந்து பாருங்கள் பொந்தேசி மாங்காய் இருக்குது, இந்த இருக்குது.
இன்னும் முத்தி நல்லா பழுக்கும், பெருசாக வரும். 1 கிலோ வரும் ஒரு இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கஜி மரம். இந்த இருக்குது கஜி பழம், தெரியும் நினைக்கிறேன் கஜி பழம். தெரியுதா? ஓகே. அதே மாதிரி நல்ல கஜி பழங்கள் நிறைய காய்ச்சி ஓஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த அதில் கஜி பழம் ஒன்று இருக்குது, நல்ல பெரிய கஜி பழம் ஒன்று. ஆக்கா நல்ல பெரிய கஜி பழம். கஜி கொட்டையை வந்து என்னக்கா கிலோ 650 ரூபா நியாயமான கஜி கொட்டை வந்து 50,000 60,000 வந்து சொல்லி விற்கிறவாவாம்.
650 ரூபா கிலோ போட்டு
காய்ச்சி ஓஞ்சிட்டு போல என்னக்கா, காய்ச்சி இப்போ ஓஞ்சிட்டு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம். இதில் தெரிகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் மரமா. பால் வெட்ட தெரியாதனால அப்படியே வச்சிருக்கணும். பால் வெட்டக்கூடிய பருவத்தில் இருக்குது. இதே மாதிரி 3 மரம் இருக்குது. தான் ரப்பர் மரம். நானே இன்றைக்கு தான் பார்க்குறேன் இந்த ரப்பர் மரத்தை. இப்படி தான் இலை இருக்கும். தான் இவருக்கு தெரியாது, உங்களோட தெரியாத அண்ணங்களுக்கு வெட்டக்கூடிய ஆட்கள் இருந்தால் இதில் பால் வெட்டியும் எடுக்கலாம். இதே மாதிரி 3 மரம் நிற்கிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விளாட்டு மரம் நிற்கிது. இதே மாதிரி 2 விளாட்டு மரம் நிற்கிது. கருத்த குழுமான் நிற்கிது, வெள்ளை குழுமான் இருக்குது, தொம்தேசி மரங்கள் இருக்குது, ஏகப்பட்ட மரங்கள் இருக்குங்க இதுக்குள்ள உண்மையாலுமே.
எல்லாம் காய்ச்சி
அதே மாதிரி கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கமுவ மரம் நிற்கிது பாருங்கள். நல்ல காய்களோடு இருக்குது, நல்ல காயோட கமுவ மரங்கள் நிற்கிது.
காய்ச்சி கிட்ட பண்ணீங்கன்னா.
இதில் வந்து ஒரு விளையாட்டு மரம் ஒன்று நிற்கிது. இங்கே ஒரு பெரிய கட்டு கிணறு, தோட்ட கிணறு ஒன்று இருக்குது. 24 மணி நேரம் தண்ணி இறைக்கக்கூடிய ஒரு தோட்ட கிணறு உண்டு. அதே மாதிரி இங்கால தென்னைக்குரிய பைப் லைன் வந்து எல்லா இடங்களையும் செய்திருக்கு. நீங்கள் பட்டையை வச்சு இறைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி அங்கங்கே பைப் லைன் செட்டப் எல்லாம் செய்திருக்கு. மோட்டரை போட்டு விட்டோன்னே தண்ணி வந்து 24 மணி நேரம் இறைச்சி கொண்டே இருக்கும் தோட்டத்துக்கு. தண்ணியை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இப்படி நிறைய பயனுள்ள விஷயங்களோடு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 80 தென்னை மரம் இருக்குது. அங்கால வீட்டுக்கு அங்கால எல்லாம் சேர்த்து ஒரு 90 100 மரத்துக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நல்ல பசலை போடணும். உரம் போட்டால் தான் நினைக்கிறேன். உரம் காணாது. சில சில மரங்களில் காய்கள் இல்லை, காய்கள் பெருசாக பிடிக்கல. நல்லா பசலை போட்டு நல்லா கவனிச்சா முழு மரமும் நல்லா வரும். வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 குழாய் கிணறும் ஒரு கட்டு கிணறும் இருக்குது. தண்ணிக்கு வந்து பஞ்சமேல 24 மணி நேரம் தண்ணி வைக்கக்கூடிய மாதிரி கிணறுகள் வந்து தொங்கல்ல பாருங்க தெரியுது அவங்களோட இல்லை. இங்கால வந்து நீங்கள் மிச்ச பகுதி இருக்குது, தோட்டங்கள் ஏதாவது செய்து கொள்ளலாம். கத்தரி, வண்டி, மிளகா, பைத்தை இந்த மாதிரி நீங்கள் வந்து தோட்டங்கள் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. தொங்கல் வரைக்கும் அவங்களோட காணி தான். நல்ல காணி பாருங்கள். காணிக்கு இந்த பக்கமும் வந்து ஒரு 12 அடி பாதை ஒன்று போகுது. வேலிக்கு இந்த சைடில் ஒரு 12 அடி பாதை ஒன்று போகுது. இந்த காணிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து பப்பாசி தோட்டம் வந்து வச்சுருக்கார். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அந்த பப்பாசி மரத்தினுடைய அந்த வளர்ச்சியையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். என்ன மரம் வச்சாலும் வரும், என்ன கன்றுகள் வச்சாலும் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மண் தான் உண்மையாலுமே. இந்த காணிக்கு இங்கால 12 அடி பாதை இருக்குது. இது பாதை, பாதைக்கு அங்கால வேற ஒரு ஆளோட காணி இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பப்பாசி தோட்டம் வச்சிருக்காரு பாருங்க. அவ்வளோ பப்பாசி பழங்கள் எல்லாம் பழுத்து இருக்குண்டு. அப்படியே இது வந்து பாதை, ரெண்டு பக்க பாதை. இந்த காணிக்கு வந்து முக்கியமாக ரெண்டு பக்க பாதை இருக்குது. இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. காணிக்குள்ளே பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. கஜு மரம் வந்து இருக்குது, மாமரம் ஒரு 10 மாமரம் இருக்குது, கஜு மரம் இருக்குது, ஒரு 15 கஜு மரம், தேசி மரம் 25 நிற்கிது. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா 100 தென்னை மரம் இருக்குது. பிலா மரம் 3 இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரப்பிளாக்கா, அம்பர்லங்கா, இப்படி ஏகப்பட்ட மரங்கள், பலன் தரக்கூடிய மரங்கள் நிறைய இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.